சம்மந்தி வீட்டுல எல்லாரும் ஊருக்கு பத்திரமா போய் சேர்ந்துட்டாங்களா? போன் எதுவும் பண்ணாங்களா?
ஆ, அதெல்லாம் பத்திரமா போயிட்டாங்களாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லையாம்மா.
அப்புறம் லிங்கத்துக்கு கூட ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்ப அவருக்கு பரவாயில்லையாம்மா?
இப்போ எதுக்குங்க அந்த கஞ்ச பிசாரிய பத்தி பேச்சு? அவனை பத்தியே பேசாதீங்க, அதை விடுங்க.
சரிம்மா சரி. இப்ப ஆஸ்பத்திரிக்கு போனாங்களே, போன் எதுவும் பண்ணாங்களா? நீங்க எதுவும் போன் பண்ணீங்களா?
ஆ, ஃபோன் பண்ணேங்க. ஃபோன் பண்ணதுக்கு நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன், நீங்கள் ஃபோனை வைங்கம்மா அப்படின்னா. சரி, எதுவும் ரிப்போர்ட் எதுவும் வருமோ இல்லை டாக்டர் எதுவும் பார்ப்பாங்களோ என்னமோன்ட்டு தான் சரி நான் கூப்பிடலை, வந்துடட்டும், வந்தோடனே என்னன்னு கேட்டுக்கலான்னு.
எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுங்க, பார்த்துக்கலாம்.
நீங்க எதுவும் கூட போயிட்டு வந்திருக்கலாம்.
நானும் வாரேன்னு சொன்னேன். ஆனால் இவன் தான் நீங்கள் இருங்கம்மா, அலைச்சல் வேணாம், ஏற்கனவே எல்லாரும் வந்தப்ப சாப்பாடு அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு மூட்டு வலின்னு இருந்தீங்க, கம்முன்னு இருங்க அப்படின்ட்டான். நான் என்ன பண்ண முடியும்? கார் வந்துருச்சு போல இருக்கே, வந்துட்டாங்களோ? அடடே வந்துட்டாங்க, அங்க பாருங்க. அடடே வந்துட்டீங்களாப்பா, வாங்க உட்காருங்க.
ஆ இருக்கட்டுமா. ஆஸ்பத்திரியில என்னப்பா சொன்னாங்க? எதுவும் எந்த குறையும் இல்லல்ல, நல்லா இருக்கு தானே? ம், நல்லா இருக்குமா.
என்னடா குரலே என்னமோ மாதிரி இருக்கு. சின்ன பொண்ணு என்னம்மா சொன்னாங்க ஆஸ்பத்திரியில?
அத்தை, தைராய்டு லெவல் கூடி போயிருச்சான்.
என்ன சொல்றீங்க? போன மாசம் செக் பண்ணதெல்லாம் அப்படிலாம் எதுவும் இல்லை நாங்க.
ஏம்மா, அது ஒவ்வொருத்தரும் உடல்நிலை அப்படிதான் இருக்குமாமா.
என்னையா இது, போன மாசம் செக் பண்ணதுல இல்லைன்னாங்களே, இப்ப எப்படி திடீர்னு ஏறும்?
அத்தை, அது வந்து பதட்டப்படுற அளவுக்குலாம் எதுவும் இல்லை அத்தை. மாத்திரை கொடுத்துருக்காங்க, அதுலேயே சரி பண்ணிடலான்னு.
அதுவும் இந்த மாதிரி நேரத்துல ஏறுறது இறங்குறது சுகர் லெவலு அப்படின்றது எல்லாமே இருக்குல்லம்மா. அதுவும் ஏறி இறங்கும் அப்படின்னாங்க.
ஐயா, இதனால நம்ம சின்ன பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாசம் மாத்திரை கொடுத்துருக்காங்கல்ல, அது சாப்பிட்டு பார்க்கட்டும், எப்படி என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த மாசம் இது என்னன்னு பார்த்துக்கலாம். விடுங்க, பார்த்துக்கலாம். சரிப்பா, உள்ள போங்க, போய் படுங்க, டயர்டா இருக்கும். ம் சரிப்பா. ஒருவேளை சாப்பாடு எதுவும் சேரலையோ என்னமோம்மா. இனிமே இந்த ரைஸ் எல்லாம் ஃபுல்லாவே வேணாம். பெசாட்டுக்கு நம்ம தானிய வகைகளுக்கே மாறிடுவோமா?
ஆ, எம்புட்டு செலவானாலும் பரவாயில்லைங்க, அதை வாங்கிட்டு வந்து போடுங்க. அதை நான் வாய்க்கு ருசியாக சமைச்சு தரேன். இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க, பயமாக இருக்குது இதெல்லாம் சொல்கிறது கேட்கும்போது.
ம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க. என்னடா இது இப்படி சொல்லியிருக்காங்க? கடவுளே, நீதாயா காப்பாற்றணும், எந்த குறையும் வந்துடக்கூடாது.
இன்னைக்குதான் கதிர் அவங்க வேலைக்கு கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் அவங்கள பாக்குறது எத்தனை வருஷம் ஆகும்னு கூட தெரியல. ஒரே ஒரு தடவை போய் பார்த்துட்டாதான் எனக்கு கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கும். எப்படியாவது அவங்க கிளம்புறதுக்குள்ள நான் போய் பார்த்துடணும்.
ஏய், அந்த சைடு போ. ஏ ஏ ஏ, புல்லு எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட போய் மேயுதுன்னு பாரு. கொஞ்சம் கூட அடங்க மாட்டேங்குது இந்த ஆடு. இந்த அம்மா வேற ஒரு நாள் லீவ் கிடைச்சாலும் நம்ம தலையில கட்டி விட்டு போயிருது. இது தறிக்கட்டு திரியுது. சை, ஐயே, முட்டிக்கிட்டு இருக்கிறத பாரு அங்க. ஐயோ, குச்ச எடுத்து நாலு போடலான்னு தான் இருக்குது.
ஏய்
ஹே வாசிதா,
நீ வெளியே எதுவும் போறியா?
நான் எங்க போறது? எங்க அம்மா வேற வேலைக்கு போயிருச்சு. ஆடை என் தலையில கட்டிட்டு இந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அங்க பாரு என்னென்ன வேலை பாக்குதுங்கன்னு.
ஏ ஒரு 10 நிமிஷம் வண்டியை கொடுக்குறியா?
ஏன் கடைக்கு எதுவும் போகணுமா?
இல்ல, கதிரவங்க வேலை கிளம்புறாங்க, அதான் கிளம்புறதுக்குள்ள ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வந்துடலான்னு.
என்ன அதுக்குள்ள ஒரு வாரம் லீவ் முடிஞ்சிருச்சா? என்ன சட்டுன்னு முடிஞ்சு போன மாதிரி இருக்கு.
அவர் ஒரு வாரத்துக்கு தானே வந்தாரு, ஒரு மாசத்துக்கா வந்தாரு. அதான் கிளம்பிட்டாங்களாம். போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். நான் நடந்து போனேன்னா மணி ஆயிடும், அதான் கொஞ்சம் வண்டி கொடுக்குறியா?
ம் சரி, பார்த்து போயிட்டு வா. வா, வண்டி சாவி அதுலயே இருக்கு.
ஏ தேங்க்ஸ்பா.
இதுல என்ன இருக்கு, எடுத்துட்டு போயிட்டு வா.
உங்க வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
யாரும் என்னை கேட்கறதுக்கு இருக்கா? யாரும் என்னை கேட்க மாட்டாங்க. நீ போயிட்டு வா போ.
தேங்க்ஸ்பா. அன்பு, அம்மாயி வீட்டுக்கு போவோமா? ஆமாண்டி தங்கம், அங்க புதுசா தொழில் தொடங்க போறாங்கல்ல, அங்க போய் ஏதாவது உதவி எதுவும் வேணுமான்னு பார்த்து செஞ்சு விட்டுட்டு வருவோம். நீங்களும் செஞ்சு கொடுங்க சரியா? வாங்க போவோம். வீட்டுக்குள்ளதான் டிவி இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு வெளியே உட்காந்துக்கிட்டு போறவங்க வரவங்கள இழுத்து பேசிக்கிட்டு என்ன பொழப்போ போ.
கிளம்பிட்டால, விடிஞ்சது விடியாம இந்த கிளம்பிட்டா. இங்காரடி, எங்க போற?
நான் எங்க போவேன், எங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேன்.
வீடு அடங்காமையே வீடு வீடா சுத்திக்கிட்டு இருக்க. ஒரு நாள்ல ஒரு நாள் கால் கையை கட்டி வீட்டுக்குள்ள போறேன் பாரு.
அடக்குங்க அப்ப பாப்போம்.
அடக்க மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என் சுயரூபம் என்ன உனக்கு தெரியல. தெரியும் போ தெரியும். ஏ களவாணி,
இங்க யாரு? என் பேரு களவாணி இல்ல, கலைவாணி.
நீ என்ன வாணியா வேணாலும் இரு. எங்க மருமக வீட்டுக்கா?
ஆமா, உக்காந்தாச்சா?
உக்காந்தாச்சு.
என் மருமக வீட்ல இருக்காளா, வேலை கிளம்பிட்டாளா?
ஓ மருமக தங்கத்துலயும் தங்கமாச்சே, வேலைக்கு தான் காலையில கிளம்பிட்டா.
ஆமா, நீ தான் சொல்லி மெச்சிக்கணும் என் மருமவள. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு கஞ்சி தண்ணி ஊத்துனது இல்ல. வந்தா 2 வருஷத்துல என் புள்ள வீட்டுக்கு நீ அடிச்சு துரத்திட்டா. இன்ன வரைக்கும் வீட்டு பக்கம் அந்த விடல. அப்படியாப்பட்டவள மெச்சுக்க நீதான்.
ஓ மருமவளாவது ஏதாவது வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிக்கணுன்றதுக்காக தான் உன்னைய வந்து உன் மக வீட்டுக்கு அனுப்புனா. இவ எதுவும் இல்லை, இங்க இருக்கிறத கொண்டு போய் எல்லாம் அவங்க ஆத்தா வீட்டுக்கு தான் அழிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணி தொலைறது எனக்கு ஒண்ணுமே புரியல. முதல்லையாவது பரவாயில்ல, என் பையன் என் சொன்ன பேச்ச கேட்பான். இப்ப அவனும் பொண்டாட்டி தாசனா மாறிட்டான்.
உன் பையன் உன் பேச்ச தட்டாம இருப்பானே.
அப்படித்தானமா இருந்தான், அப்படித்தான் இருந்தான். ஆனா இவ வந்து என்னத்த சொன்னாலோ இல்ல ஆத்தாக்காரி வீட்டுல என்னத்த சொன்னாங்களோ அப்படியே மாறிட்டாமா. சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். நான் நினைக்கிறேன் எதுவும் என் பையனுக்கு செஞ்சு வச்சிருப்பாங்களோ என்னமோன்னு.
அட, அவங்க குடும்பத்துல உள்ளவங்க நல்லவங்க, அப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆமா, நீ தான் மெச்சுக்கணும். முதல்ல எல்லாம் என் பேச்ச கேட்டாமா. இவங்க இங்கிட்டு வரவும் போவமா இருக்கிறாங்க, ஏதோ செஞ்சு போட்டாங்க. என் மனசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு.
அப்படின்னா ஒரு சாமி கீமி பார்க்க வேண்டியதானே?
எங்கம்மா அதை நமக்கு யாரையும் தெரியாது. உனக்கு எதுவும் தெரியுமா?
அப்படியா? எனக்கு தெரியும், ஆனா செலவு அதிகமாகும்.
எம்புட்டு செலவானாலும் பரவாயில்லம்மா, என் பையன் என் பேச்ச கேட்கணும். இவளை முதல்ல மாதிரியே மூளையில உட்கார வைக்கணும். அதுக்கு என்ன வேணாலும் நான் பண்றேன். எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல.
ஆஹா, கிளவியே வசமா வந்து சிக்குது. இதை சும்மா விடக்கூடாது. எப்படியும் இப்போ புள்ள வீட்லயே அடிச்சு துரத்திட்டாங்க. என்னால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு. மருமவ கஞ்சி ஊத்த மாட்டா. இந்த கிழவிக்கிட்ட இருந்து ஒரு 10,000-15,000 ஆட்டையை போட்டோம்னா அதை மட்டும் மருமவ கையில கொடுத்தோம் காலை முழுக்க வந்து கஞ்சி ஊத்திடுவா. வர லட்சுமியை ஏன் வேணான்னு சொல்லணும். சிக்கினதை செதறாம எடுத்துருவோம்.
என்னடி என்ன?
எனக்கு அப்படிப்பட்ட ஆள் தெரியும். நம்ம சொல்றபடி செஞ்சு கொடுப்பாரு. ஆனா ஒரு 10,000-15,000 ஆகும்.
சரிம்மா, ஒரு 20,000-30,000 பரவாயில்ல. என் பையன்கிட்ட கேட்டு காசை வாங்குறேன். அவளை மூளையில உட்கார வைக்கணும். என் மருமவ நான் சொல்றபடி முதல்ல மாதிரி இருக்கணும். என் பையன் என் பேச்ச கேட்கணும்.
காசை மட்டும் ஏற்பாடு பண்ணி நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம்.
ஆ சரி.
எப்படியோ இந்த பக்கம் வந்தது சரியா போச்சு. இந்த கிழவி தலையில ஒரு 30,000 கூட பில்ல போட்டோம்னா காலம் முழுக்க நம்ம வாழ்க்கையை ஓட்டிடலாம்.
ஏ உமா, உனக்கு ஆப்பு ரெடி ஆயிடுச்சுடி. என் பையன்கிட்ட இருந்து ஒரு 10,000-15,000 மட்டும் வாங்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் கதி அவ்வளோதான், அதோ கதி தான்.
கடலை மாவு 2 கிலோ, அரிசி மாவு 2 கிலோ, அப்புறம் இது உளுந்தம்பருப்பு 2 கிலோ.
அத்தை, அரிசி மாவு எதுக்கு அத்தை?
இல்லை மாப்பிள்ள, இந்த வடைக்கெல்லாம் கொஞ்சோண்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொறுமொறுப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு தான்.
ஏமா, அரிசி மாவா வாங்கினா ரேட் அதிகமா இருக்கும். நாங்க பேசாதுக்கு அரிசியா வாங்கிட்டு வந்துடுறோம். அதை பிரிச்சுக்கிட்டா எப்படி?
ஆத்தி, ஏன் மாவளா இப்படி பேசுறது? கல்யாணம் காட்சி நானோனையும் குடும்ப பொறுப்பு வந்துருச்சு. சரி, அப்படியே பண்ணாலும் சரி. ஆனால் என்ன, அது கடை கொண்டு போய் திரிக்கணுமில்ல.
அத்தை, அதான் நான் இருக்கேன்ல, நான் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
அம்மா, கடலை மாவுமே வந்துட்டு இந்த கடலை பருப்பு தானே, அதையே கூட நம்ம காய வச்சு அரைச்சிக்கிட்டா என்ன?
ஆத்தி, அப்படி ஒன்று இருக்குல்ல. முதல்ல நம்ம இப்படி பாக்கெட்டு வாங்கிட்டு செய்வோம், அது எப்படி டேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ மட்டும் அந்த கடலைப்பருப்பு வாங்கிட்டு வாங்க. நான் வந்து வெயிலில் காய வச்சு அதை வறுத்து கொஞ்சம் அரைச்சி பார்ப்போம். அந்த டேஸ்ட் எப்படி இருக்குது, இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் நம்ம மற்றதை வாங்கிக்கலாம்.
அப்புறம் இந்த 2 கிலோ எத்தனை நாளைக்குங்க அத்தை?
மாப்பிள்ள, மொதல் நாள் அதிகமாலாம் பண்ண வேணாம், கம்மியாக பண்ணுவோம். அது எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு பார்த்துட்டு மற்றதை போட்டுக்கலாம்.
அதெல்லாம் அப்புறம் எழுதிக்கலாம். காப்பி கொண்டு வந்திருக்கேன், குடிங்க முதல்ல. நீங்க நிறைய காப்பி குடிப்பீங்களா, அதனால உங்களுக்கு பெரிய கிளாஸ் அதில் எடுத்துக்கோங்க.
அப்பாயி வீட்டுக்கு வந்தாச்சு. ஆமா, உமாவை எங்க காணோம்? வந்ததுல இருந்து பார்க்கவே இல்ல.
வீட்டுல எதுவும் வேலையா இருக்கும், நீ வேலை எதுனா முடிச்சுட்டானா வருவா. இப்பதான் சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள வந்துட்டா பாருங்க.
என்னம்மா, நல்லா இருக்கியா?
இதை அப்பாய் குடிச்சிட்டேன், உனக்கு வேற எதுல ஊத்தி தரவா? ஐயோ சூடா இருக்குடா.
நல்லா இருக்கேன் அத்தை. எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து?
நேத்து ராத்திரியே வந்துட்டோம்.
உட்காருமா, காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேணாமா, அடிக்கிற வெயிலுக்கு காஃபியை குடிச்சா வெந்து போயிடும்.
கொஞ்சோண்டு குடிக்க வேண்டியதானே?
இல்லத்த வேணாத்த.
முதல்ல வாரேன், என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
எங்கம்மா துணி கொஞ்சம் கிடந்துச்சு, அதெல்லாம் கசக்கி போட்டுட்டு அப்புறம் பாப்பாவை குளிக்க வச்சு அப்படியே தூக்கிட்டு வந்தேன்.
நாங்களும் நீ வருவ வருவன்னு பார்த்தோம், என்னென்ன தேவைன்னு பொருள் எழுதுறதுக்கு. நீ வரவே இல்லை. அதான் சரி அண்ணி இருக்காங்களே, அண்ணிக்கிட்ட கேட்டு என்னென்ன வேதுன்னு பாப்போன்ட்டு எழுதிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா, எழுதியாச்சா என்னென்ன தேவைன்னு? எழுதிக்கிட்டே இருக்கோம், நீ இன்னும் முடியல. நீங்க பாருங்க லிஸ்ட்ல ஏதாவது விட்டு போச்சா என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இல்லாததை நோட் பண்ணிக்கிட்டு போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் சரி.
அங்க ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா அத்தை?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. எல்லாத்தையும் வர சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆமாத்த, எனக்குமே இந்த ஊருக்குள்ளேயே இருக்கிறதுக்கு சலுப்பா கிடக்குது. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் போயிட்டு வருவோம். ம் வாங்கம்மா, எல்லாரும் போயிட்டு வரலாம்.
அப்புறம் ஏதோ பாப்பாவை இங்கே அங்கன்வாடியில சேர்க்கிறேன்னு.
ஆமாம்மா, எல்லாம் பேசியாச்சு. நாளையிலேருந்து வந்து விட சொல்லியிருக்காங்க. காலையில விட்டா ஒரு 12 மணி 1 மணி வாக்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்.
ஏமா அலறீங்க? அழாதீங்கம்மா. கிளம்பும்போது அழுதா எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
என்னையா பண்றது, இங்கிட்ட வரலனா கூட ஏதோ ஏக்கத்துல இருந்துருவேன். இத்தனை நாளே இருந்துட்டு நீ போனா எனக்கு தனியா ஒரு மாதிரியா இருக்கியா.
ஏமா எல்லாம் நம்ம நல்லதுக்காகவும் நம்மளோட நாட்டுக்காகவும் தானேம்மா. இது உங்களுக்கு பெருமை தான். அழாதீங்க, முதல்ல கண்ணை தொடங்க.
சரிப்பா, பார்த்து பத்திரம், சூதானமா இருக்கணும். தினமும் சாமி கும்பிடு. ஒரு வேளையாவது ஃபோன் பண்ணியா? உன் குரலை கேட்காம எனக்கு என்னமோ மாதிரி இருக்கும்.
ஆ கூப்பிடுறேம்மா.
பார்த்து பத்திரையா.
ம் சரிம்மா.
என்ன டயர்ல காத்து கம்மியா இருக்கு? சந்தோஷ், டயர்ல காத்து இல்ல போலடா.
என்ன பத்தி சொல்ற?
ஆமாடா, பஞ்சர் ஆகி இது இருக்குமோ?
ஆமா, நேத்து அந்த முள்ளு வழியில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தீங்களே, அதனால பஞ்சர் ஆகுது இருக்குமோ?
டேய் இப்ப கிளம்பணும்டா. இப்ப கிளம்புனாதான் ராத்திரிக்குள்ள அங்க போக முடியும். இல்லைன்னா அங்க எருமை நடமாட்டம் இருக்கும் ரோட்ல.
சரி இரு, வாசுக்கு ஃபோன் பண்ணி கேக்குறேன் வண்டி இருக்கா என்னன்னு.
முதல்லயே என்ன ஏதுன்னு பார்த்து வச்சுக்கணும், அதெல்லாம் கவனிக்கிறது இல்ல.
ஹலோ வாசு, எங்கடா இருக்க? திருச்சி போயிட்டியா? ஏன்? ஓ சரி. டேய் வண்டி வேணும்டா, வீட்ல வண்டி இருக்கா? இல்ல வண்டியில தான் போனியா? ஓ சரி, வர எவ்வளவு நேரம் ஆகும்? ஆ சரிடா, சரி ஓகேடா. சரி பாரு. இல்ல வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் உன்கிட்ட வண்டி கேட்கலாம்னு கூப்பிட்டேன். ஐயோ இல்லடா இல்லடா, சரிடா நான் பாத்துக்கிறேன். ஆ வை. மச்சி, வண்டி எடுத்துட்டு அவன் திருச்சி வரைக்கும் போயிருக்கானா, அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு. இப்போ வண்டி இல்ல, என்ன பண்றது?
நடந்து போனா பஸ்ஸை விட்டுருவோமே.
ஏப்பா இதுவே பைக்கு பஞ்சர் ஆகி தடங்களா ஆகுதியா? வேணாயா இரியா, நாளைக்கு கூட கிளம்பி போகலாம்.
நேத்தே கர்னல் கிட்ட சொல்லிட்டேமா, சொன்னா சொன்ன மாதிரி இருக்கணும். சும்மா அதுக்கு இதுக்குன்னு சாக்கெல்லாம் சொல்லக்கூடாதுமா. ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுனா ஒண்ணுதான், அதுல கரெக்டா இருக்கணும்.
இப்ப என்னையா பண்றது?
எப்படியோ இந்த கிளம்பல போல. கிளம்புறதுக்கு ஒரு தடவையா பார்க்கணும்னு நினைச்சேன், பார்த்தாச்சு.
இந்த சீதா பொண்ணு வண்டியில வந்திருக்கு, அந்த பொண்ணோட போறியா? சீதா எங்கம்மா போற?
என் ஃப்ரெண்டு காயத்ரி வீட்டுக்கு நோட்ஸ் வாங்க.
எம்மாடி, இது நம்ம கதிர் ஊருக்கு கிளம்புறான். இது வண்டி பஞ்சர் ஆகி போச்சு. கொஞ்சம் வண்டி கொடுக்குறியா? கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடட்டும்.
சீதா எப்படியாவது கதிர்கிட்ட பேசுவான், அதனால அவங்க ரெண்டு பேத்தையும் அனுப்பி வைப்போம். மச்சி, அம்மா சொல்றது சரிதான், நீ சீதா கூடயே போ.
அதெல்லாம் சரி வராது. நான் நடந்தே போய்க்கிறேன்.
என்ன மச்சி இப்படி பேசுற? அதெல்லாம் உன்னை கீழே தள்ளி விடாம கூட்டிட்டு போவாடா.
ஏம்பா நீ தான் கரெக்டான நேரத்துல போகணுன்றல, போயா?
ஷோ.
போ மச்சி.
சரிம்மா, நான் அங்க போயிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன்.
ம் சரிப்பா, பார்த்து போ. எம்மாடி பார்த்து கூட்டிட்டு போமா. ம் சரியா, பார்த்து போங்க. இந்த பையன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் நந்தகுமார், பெங்களூர். நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.